விழுப்புரத்தில் சாலையில் கார் நிறுத்துவதில் ஏற்பட்ட பிரச்சனையில் பல் மருத்துவமனையில் பணிபுரியும் பெண்ணை கண்மூடித்தனமாக தாக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூரை சேர்ந்த ராஜா என்பவர் அவரது காரை அவரின் வீட்டிற்கு பக்கத்து தெருவில் உள்ள பல் மருத்துவமனை அலுவலகம் முன்பாக தொடர்ந்து நிறுத்தி வந்துள்ளார். இதனை கண்ட பல் மருத்துவமனையில் பணிபுரியும் ஊழியர்கள், இங்க நிறுத்தாதீங்க, மருத்துவமனைக்கு வரவங்களுக்கு இடையூறாய் இருக்கும் என பலமுறை கூறியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதனை பொருட்படுத்தாத ராஜா தொடர்ந்து காரை அங்கேயே விட்டுவிட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் சில தினங்களுக்கு முன்பு 2 காரை விட்டு சென்ற அவர் காரை எடுக்காததால் உடனே எடுக்கும்படி பல் மருத்துவமனையில் பணிபுரியும் ஊழியரான மகேஸ்வரி என்பவர் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ராஜா மகேஸ்வரியை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளார். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட பெண் விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இந்நிலையில் பெண் மீது தாக்குதல் நடத்திய வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வெஹிக்கிள் எடுங்கன்னு சொன்னதுக்கு என்னை அப்படி தாண்டி நிறுத்துவேன்னு சொல்லி என்னை தகாத வார்த்தையில் பேசி என்னை இழுத்து அடித்து வல்கராக பேசி எனக்கு இது இழுத்து அசிங்கப்படுத்தி என்னை முடியெல்லாம் இழுத்து போட்டு அடித்தாங்க சார். அடிச்சுட்டு நான் சொன்னேன், எஸ்பி நான் போயிட்டு வெஸ்ட்டு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார். கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஜிஹெச்சுக்கு போக சொன்னாங்க சார் ஏஆர் என்ட்ரி போடுறதுக்கு. நான் ஏஆர் என்ட்ரி போட போனப்போ டாக்டரும் கூட வந்தார் சார். டாக்டரையும் அங்கே பிடிச்சி தள்ளி டாக்டரையும் அடிக்கிறதுக்கு வந்தாங்க சார். நான் உடனே திருப்பி வந்து வெஸ்ட்டு ஸ்டேஷனில் சார் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் நான் கூப்பிட்டு விசாரிக்கிறோம், நீங்கள் போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க சார் எங்களை. நாங்கள் திருப்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் திருப்பி அவங்க எங்களை எது வரைக்கும் கூப்பிடவே இல்லை. நேற்று 12 மணிக்கு வந்தாங்க சார். வந்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கே கொடுங்கன்னு கேட்டாங்க. எங்கள் கிட்ட இல்லை, ஏற்ற மாதிரி டாக்டர் வீட்டில் இருக்கோம் பாருங்கன்னு சொன்னோம். 4 மணிக்கு எத்தனை மணிக்குன்னு கேட்டாங்க. சண்டே 4 o'clockன்னு சொன்னோம். உடனே அவங்க போய் அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு வந்துட்டு நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க சார். போயிட்டு ஈவினிங் ஒரு 6:30 இருக்கும். வந்துட்டு திருப்பி என்னமோ மார்க்கேஜ்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் ரிமாண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் என்னை எதுவும் பண்ணலை. அந்த வெஹிக்கிள் எடுக்க சொல்லி நான் அன்னைக்கு நைட்டு பீட்டு வந்தவங்கலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கடி, நான் கார்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தகராறு பண்ணிவிட்டு எங்களை அங்கேருந்து மயிர் இழுத்து போட்டு திருப்பியும் தகராறுக்கு வந்தாங்க சார். நான் திருப்பியும் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி 100க்கு ஃபோன் பண்ணி சொல்லி எனக்கு நம்பர் கொடுத்துருந்தாங்க. நான் திருப்பி கால் பண்ணி பேசுனதுக்கு வருவாங்க நைட் பீட்டில் இருக்கவங்கன்னு சொன்னாங்க. நைட் பீட்காரங்க வந்து பார்த்துட்டு சரிம்மா எதாக இருந்தாலும் திருப்பி எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நான் வந்து கேட்குறேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே வரல சார். நேற்று ஈவினிங் நாங்கள் போனோம் சார். நாங்கள் போனதுக்கு அவங்க விசாரிக்க போனப்போ டாக்டர் நானும் உள்ளே போனோங்க சார். மேடம் விசாரிக்க கூப்பிட்டாங்க, இன்ஸ்பெக்டர் மேடம் கூப்பிட்டாங்க. நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போனதுமே அந்த சந்திரசேகர் டாக்டரை உன்னை கொலை பண்ணிட வேண்டான்னு சொல்லி மிரட்டி அவர் வந்து டாக்டர் இன்ஸ்பெக்டர் முன்னாடியே அவர் மிரட்டினாருங்க சார். ஆனால் அதுக்கான எந்த ஒரு ஆக்ஷனும் அவங்களும் எடுக்கலை. ஆனால் இது வரைக்கும் எனக்கு எந்த ஆக்ஷனும் இல்லை. அதனால் நான் எஸ்பி ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கேன் சார்.